Welcome viewers. அது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சேலம் மாவட்டம் வீரகனூர் இலுப்பநத்தம் பகுதியைச் சார்ந்த பிரியங்கா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அன்று அதிகாலை சுமார் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் இருக்கும். அந்த நேரத்துல ஆள் நடமாட்டம் மற்றும் அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணறுல குதிச்சுட்டு ஐயோ என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க கத்துறாங்க. இது கேட்ட அக்கம் பக்கத்தினர் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரோ ஒரு பெண்மணி அதுல குதிச்சுட்டாங்க போல அப்படின்ட்டு எல்லாரும் சத்தம் போடவே அங்கிருந்த ஆர்வமிக்க நபர்கள் போயிட்டு அந்த கிணத்துல குதிச்சு அங்க உயிருக்கு போராடி கொண்டிருந்த பிரியங்காவை மீட்டு கொண்டு வராங்க. அது மாதிரி மீட்டு கொண்டு வந்த பிறகு கூட பிரியங்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மகள் அந்த கிணறுலே முழுகிட்டா, அவளை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட அக்கம் பக்கத்தினர், என்ன இது குழந்தையுடைய சத்தம் எதுவுமே கேட்கவே இல்லை, இவங்களுடைய சத்தம் மட்டும் தான் கேட்டது, ஆனா ஒரு குழந்தையும் இந்த கிணறுல முழுகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே அப்படின்ட்டு உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா தீயணைப்பு துறையினருக்கு கால் பண்றாங்க. அவங்க வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சில கருவிகளால வச்சு அந்த கிணறை ஆய்வு செய்யும் போது அந்த கிணற்றில் சுமார் ஐந்து வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தையுடைய சடலம் ஒன்று இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சு அட்டாப்சிக்கு கொண்டு போகும்போது அந்த குழந்தை இறந்து சுமார் ஒரு ஆறில் இருந்து ஏழு மணி நேரம் ஆகியிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் வெளிவருது. இப்போ போலீஸுக்கும் இந்த தகவல் போகுது. அப்போ அவங்க போலீஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க காலையில ஐந்து முப்பது மணிக்கு என்னை காப்பாத்துங்க அப்படின்ற ஒரு சத்தமும், ஆனால் அவங்களுடைய குழந்தை சுமார் ஆறிலிருந்து ஏழு மணி நேரம் ஆயிருக்குது இறந்தது அப்படின்னு சொல்லி அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்றதும் டோட்டலா வேரி ஆகுது. அப்போ இந்த குழந்தைக்கு சம்திங் எதுவோ நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த குழந்தை எதற்காக அந்த டைமுக்கு அங்க போயிட்டு விழுந்து இறக்கணும், அதே மாதிரி அவங்களுடைய அம்மா எதற்காக ஒரு ஐந்து முதல் ஆறு மணி நேரம் கழிச்சு திரும்ப அதே கிணத்துல குதிச்சு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்தணும், இதற்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு, எதற்காக அவங்களுடைய அம்மா இது மாதிரி நாடகம் ஆடுறாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ அந்த இறந்த ஐந்து வயது பெண் குழந்தை அட்டாப்சி முடிஞ்சு வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து முடிச்சு அந்த குழந்தை கொண்டு போயிட்டு நல்லடக்கமும் பண்றாங்க. பிறகு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, யார் இந்த குழந்தைய இது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி தெரியல, ஆனா அவங்களுடைய அம்மா எதற்காக அந்த நேரத்துல போயிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி குதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு சத்தம் மட்டும் போலீஸ்க்கு வருது. இதனால நேரா வந்து பிரியங்காவின் கிட்ட தான் வந்து விசாரணை மேற்கொள்றாங்க போலீஸ். உன்னுடைய மகள் ஐந்து வயது மகள் இறந்து கிட்டத்தட்ட ஆறிலிருந்து ஏழு மணி நேரம் ஆகுது, ஆனா நீங்க அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு அந்த கிணறுல குதிச்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்க கத்துறீங்க இல்லையா, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மாதிரி அவங்க கேட்டதுல அதற்கு பிரியங்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை, ஆகையால மனம் உடைஞ்சு போன நான் என்னுடைய ஒரே ஒரு மகளை மட்டும் தனியா விட்டுட்டு போனா அவ தாது கலகுவா அப்படின்றதால என்னோடு அழைச்சிட்டு நானும் என்னுடைய மகளும் ஒன்னாதான் குதிச்சோம். ஆனா நான் ஒரு கிணறிலே ஒரு மேடான பகுதி, அதாவது ஒரு ஆள் நின்னா தண்ணி வந்து ஏறாத அளவுக்கு இருக்கக்கூடிய, அதாவது முழுகாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் விழுந்துட்டேன். ஆகையினால நான் உயிர் தப்பிச்சிட்டேன். ஆனா என்னுடைய மகள் நடு கிணறுல விழுந்துட்டா. ஆகையினால்தான் அவ்வளோ நேரம் நான் கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் நான் போராடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸுக்கு கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் கிணறுல மேடான பகுதி இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு தெரியும், கிராமப்புறத்துல பிடு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, இங்கிலீஷ் வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. படிக்கட்டி மாதிரி அப்படியே கீழே போகும், கொஞ்சம் ரவுண்டா இருக்கும். அந்த ரவுண்டா இருக்கிறது அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் சைஸ் வந்து கம்மியாகும் இந்த கிணறுடைய சைஸ். அது வந்து ரொம்ப ஆழமா இருக்கிற கிணறுக்கு அது மாதிரி வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. ஸோ அது மாதிரி நான் மேடான பகுதியில் போயிட்டு நின்றுட்டேன். நின்னதால நான் வந்து தண்ணி முழுகவே இல்லை. சரி ஓகே, உன்னுடைய குழந்தை தான் இறந்துச்சுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க நீங்க நிக்கிற இடத்துல இருந்து ஒரு அடி அல்லது இரண்டு அடி தள்ளினா நீங்க கட்டாயம் நடுக்கிணறுக்கு வந்துருவீங்க. அப்ப நீங்களும் உங்க குழந்தைய கூட போய் இறந்துருக்கலாம் இல்லையா, நீங்க ஏன் இறக்கல அப்படின்ற மாதிரி போலீஸ் குறுக்கு விசாரணை கேட்கறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன மாதிரி எதுவுமே சொல்லாம பேந்த பேந்தன்னு முழிக்கிறாங்க. அப்பதான் போலீஸுக்கு ஒரு விஷயம் வருது, இந்த குழந்தை கொன்றதில் இவங்களுக்கு ஏதோ பங்கு இருக்கு, அந்த குழந்தை இறந்தது இல்லையா, அதுல இவங்களுக்கு ஏதோ ஒரு பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் ஏதோ புதைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸை ஒரு முடிவுக்கு வராங்க. பிறகு இவங்களை பிரியங்காவை தள்ளி வடிச்சு இன்னும் பிரியங்கானுடைய கணவரான சிவசங்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நபரை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து வீட்டுல இருக்கிறதே இல்லைங்க சார், நான் வந்து சிங்கப்பூர்ல போயிட்டு வேலை செய்யறேன், அங்கேயே தங்கி நான் வேலை செய்யறேன், வெளிநாட்டுல நான் வேலை செய்யறதால இங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு சுத்தமா தெரியவே தெரியாது. அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுமார் காலை ஆறு மணிக்கு மேலதான் இந்த விஷயம் வந்து எனக்கு சொன்னாங்க. அதை கேட்டு நான் எமர்ஜென்சி விசா போட்டு நான் ஓடி வந்து பார்த்தேன். என்னுடைய ஐந்து வயது குழந்தை இது மாதிரி ஆயிட்டு இருக்குது, என்னால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த பரிதாப நிலையையும் தன்னுடைய குழந்தை பிரிந்த அந்த அனுபவ அதாவது அனுதாபமும் அவர் ரொம்ப வந்து அவங்களுடைய ஒரே குழந்தை மேல ரொம்ப பாசமா இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு புரிய வருது. அப்போ இவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எதுவுமே அந்த குழந்தைக்கு ஒரு ரொம்ப பிரியமா இருந்து பிரிஞ்ச மாதிரி தான் இருக்கு. அவங்களுக்கு போலீஸுக்கு அவர் மேல எந்த விதமான சந்தேகமும் ஏற்படுத்தவே இல்லை. ஆனா பிரியங்கா சொல்லும் போது போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவங்க முன்னுக்கு பின் முரணா பல பதில்களை சொன்னதால பிரியங்காவின் மீது ஒரு கண் போலீஸுக்கு எப்பயுமே வச்சுட்டே இருக்கிறாங்க. பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் போயிட்டு கேட்கறாங்க. கிணறு அப்படின்றது ஒரு ரோட்டு ஓரமாவே இருக்கக்கூடிய கிணறு, ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது, ரோட்டு ஓரமாவே இருக்கக்கூடிய கிணறு, இவங்களுடைய வீட்டில இருந்து கொஞ்சம் தூரம் தான். அது மாதிரி இருக்க ஒருவேளை அந்த பிரியங்கா சொல்ற மாதிரி கொஞ்சம் பொழுதாட போயிருந்தா அங்க யாராவது இங்க என்ன பண்றீங்க, இங்க ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா அட்டாப்சியில் வந்த மாதிரி ஆறு அதாவது ஆறு முதல் ஏழு மணி நேரம் முன்னதா அப்படின்னா அப்ப நடு ராத்திரியில சம்திங் எதுவோ நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. சரி, திரும்ப என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் பிரியங்கா கிட்டவே இரண்டாவது முறையா விசாரணை மேற்கொள்றாங்க. எதற்காக அது மாதிரி விசாரணை மேற்கொள்றாங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்கறாங்க. அதே மாதிரி அந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு சில நபர்கள் இவங்க வந்து வழியில போனதெல்லாம் பார்த்திருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கிட்ட கேட்கும்போது பிரியங்கா தான் அன்று சுமார் இரவு ஒன்பது நாற்பது மணி போல தன்னுடைய குழந்தைய அழைச்சிட்டு போனாங்க. நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா டெய்லி அந்த பக்கம் போறாங்க வராங்க, ரோட்டு ஓரமா இருக்கு, வீடு வேற பக்கத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி நாங்க சாதாரணமா தான் நினைச்சோம். எங்களுக்கு என்னவோ பிரியங்கா மீது தான் சந்தேகம் இருக்கு அப்படின்னு அவங்களும் ஒரு போடு போடுறாங்க. திரும்ப பிரியங்கா கிட்ட வந்து போலீஸ் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, உன்னுடைய குழந்தை இறப்புல நீங்க கட்டாயம் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்க, நீங்க ஒழுங்கா உண்மையை ஒத்துக்குங்க, எதற்காக அந்த நேரத்துல நீங்க அங்க போனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதே மாதிரி எதற்காக அந்த கிணற்றுக்குள்ள நீங்க குதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து அங்க எதற்காக போனேன் அப்படின்னா என்னுடைய நண்பருடைய வீடு அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு, ஆகையினால நண்பரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் போயிருந்தேன். அது மாதிரி போகும்போது யாரோ முகம் மூடிட்டு நான் கழுத்துல போட்டிருந்த இந்த தங்க நகைகள் இது எல்லாமே வந்து பறிச்சுட்டு போற மாதிரி ஓடி கிட்ட வந்தாங்க. இதனால பயந்து போய் நானும் என்னுடைய குழந்தையும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம பக்கத்துல இருந்த கிணறுல எகிரி குதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப போலீஸ் இவங்க எதுவோ பொய் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ரோட்டு ஓரமா இருக்கக்கூடிய ஒரு கிணறு, அதே மாதிரி ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய கிணறு. அது மாதிரி இருக்கும்போது யார் வந்து மூன்றாவதா ஒரு முகமுடி போட்ட ஒரு நபர் வந்து இது மாதிரி வழிப்பறி பண்ணுவாங்க அப்படின்ட்டு போலீஸ்க்கு டவுட் ஆகுது. அதோடு மட்டும் இல்லாம போலீஸ் வந்து திரும்ப அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாம் கேட்கறாங்க, இங்க இது மாதிரி ஏதாவது வழிப்பறி சம்பந்தமான இதுக்கு முன்னாடி எதனா பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது மாதிரிலாம் இங்க எதுவும் நடந்ததா எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பிரியங்கா தன்னுடைய கழுத்தில் போட்டு கொண்டிருந்த நகை எல்லாமே அப்படியே இருக்கு. இப்பதான் போலீஸ்க்கு சந்தேகம் வருது, ஒருவேளை அந்த முகமுடி கொள்ளைக்காரன் வந்து உன்னுடைய நகையை பிடிச்சி இழுத்திருந்தானா உன்னுடைய கழுத்துல இருக்கக்கூடிய நகை எல்லாமே விட்டுட்டு அவன் திருடிக்கிட்டு தான் ஓட்டு இருப்பான், சரியா? ஆனா நீங்க சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லும் போது பிரியங்காவினுடைய முகம் அப்படியே மாறத பார்த்த போலீஸ் அந்த கொலையை பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா நம்புறாங்க. இப்போ அவங்கள கைது பண்ணி ப்ராப்பரா விசாரணை மேற்கொள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்க வந்து பெண் போலீசார் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரியங்காவை கூப்பிட்டு அங்க என்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத மட்டும் கரெக்டா சொல்லுங்க, இல்லைன்னா போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உண்மையை வர வைக்க வேண்டியது இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம உன்னுடைய அம்மாவுக்கு அப்பாவுக்கு கணவனுக்கு இவங்க எல்லாருக்குமே நீ சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வச்சுதான் அடுத்து அவங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுப்பாங்க. நீ வாங்கி கொடுக்கக்கூடிய இந்த கெட்ட பேரு மிகப்பெரிய கெட்ட பேரு, அது என்னதான் எதனால நீ அது மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க அதற்கு பிரியங்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் ஒரு ஏழு வருடத்திற்கு முன்பு திருமணமாச்சு. என்னுடைய கணவன் ஒரு ஒன்றரை வருஷம் தான் என் கூட வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளிநாடு போயிட்டு அங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இருக்க என்னுடைய கணவன் கிட்ட நான் அடிக்கடி போன்ல பேசுவேன். என்னுடைய மகளும் அப்படியே வளர்ந்து வந்தாங்க. அது மாதிரி இருக்க என்னுடைய மகளும் என்னுடைய கணவன் கிட்ட, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய கணவன் கிட்ட போன்ல பேசுவாங்க. இது மாதிரி போயிட்டு இருக்க நான் என்னுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையன் கூட, அதாவது பையன் சொன்னா ஒரு முப்பது வயசு இருக்கும் அந்த நபருக்கு. அவர் என்னுடைய கணவன் சிங்கப்பூர்ல வேலை செய்யறதால என்னுடைய ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய வீட்டிலிருந்து எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையனோடு எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில மீட் பண்ணியிருக்கிறோம். அதுவும் என்னுடைய வீட்டிலேயே நாங்கள் மீட் பண்ணியிருக்கிறோம். எனக்கு என்னுடைய மாமியார் மாமனார் இந்த தொல்லெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. என்னுடைய மகள் மட்டும் என்னுடைய வீட்டில் இருப்பா. என்னுடைய கள்ளக்காதலன் என்னுடைய வீட்டுக்கு வருவாங்க. நாங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருப்போம். அதை என்னுடைய மகள் சின்ன வயசுல இருந்தே பார்த்திருக்கிறா. ஆனா ஒரு நாள் என்னுடைய கணவன்கிட்ட போன்ல பேசும்போது என்னுடைய கணவன்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அப்பா தன்னுடைய வீட்டுக்கு யாரோ ஒரு ஆம்பளை அடிக்கடி வந்து போறாங்க அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை சொல்லியிருக்குது. இது பக்கத்துல இருந்து அவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுட்டு, என்னடா ஏதோ பேசும் அப்படின்னு பார்த்தா நாம பண்ண தப்ப இந்த பொண்ணு காட்டி குத்துரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எண்ணம் தோணி இருக்குது. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, போனை வாங்கி, ஆமாங்க இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அண்ணன் வந்து போனாரு, பால்கார அண்ணன் வந்து போனாரு, எப்படி அப்படின்னு கதை சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப அதே மாதிரி இவங்க உல்லாசத்தில் இருக்குது அவங்களுடைய மகள், ஐந்து வயது மகள் பார்த்திருக்கிறாங்க. அப்பயும் தன்னுடைய அப்பா கிட்ட இதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்பா இது மாதிரி ஒரு அங்கிள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நம்மளுடைய அம்மாவும் அந்த அங்கிளும் தனியா நாவ பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரியங்கா போனை வந்து பிடிங்கிறாங்க. போனை பிடுங்கி அவ ஏதோ குழந்தை பேசிட்டு இருக்கிறா, அதெல்லாம் நீங்க எதுவும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் கிட்ட சொல்ல, அவங்களுடைய கணவனும் வெளிநாட்டுல என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாரோ அதன் மீது தான் அவருக்கு அளவுக்கு அதிகமான கான்சன்ட்ரேஷன் இருந்திருக்குது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் அது காது கொடுத்து கேட்க காணும். ஒருவேளை அது மாதிரி கேட்டிருந்தாலும் கூட தன்னுடைய குழந்தை இவ தான் கொல்ல போறா அப்படின்ற விஷயம் அவருக்கு ஏதாவது ஒரு குழுவாவது கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரியங்கா நமக்கு நிறைய ஆண்களோடு தொடர்பில் இருக்கிறோம், நிறைய பேர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து போறாங்க, அவங்களா கூட நம்ம உல்லாசமா இருக்கிறோம். ஆனா தன்னுடைய மகள் இது எல்லாத்துக்குமே பெரிய தொந்தரவா இருப்பா போல, நம்ம இது எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சிருவா போல, ஆகையினால இவ இருக்கிற வரைக்கும் நாம சந்தோஷமா இருக்கவே முடியாது, ஆகையால இவளை கட்டாயம் கொன்னே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவெடுக்கிறாங்க பெற்ற தாய். பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவங்க அன்னைக்கு ஃபுல்லாக பிளான் பண்றாங்க, எப்படி வந்து சாகடிக்கிறது தன்னுடைய மகளை. அவ செத்துட்டா அப்படின்னா அவளுடைய எதுவுமே தெரியாம போயிடணும், சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாம அவங்க இறந்தாங்கன்னா சடலம் கிடைக்கணும், ஆனா இவங்க தான் அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்து யோசிக்கிறாங்க. அது மாதிரி யோசிக்கும் போது அவங்களுடைய கண்ணில் பட்டது அவங்களுடைய வீட்டில் கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கிணறு. அந்த கிணறுல குழந்தை விளையாடிட்டே போயிட்டு தவறி விழுந்து இறந்துட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஸோ அவங்க ஒரு பிளான் பண்ணி முடிச்சு வைக்கிறாங்க. அதே மாதிரி இரவு ஒன்பது முப்பது மணி போல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய குழந்தைய வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போறாங்க. வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போயிட்டு அந்த கிணறுல தள்ளி விட்டு இருக்கிறாங்க. தள்ளி விட்டுட்டு அங்கேயே இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காலை ஐந்து முப்பது மணி ஆன பிறகு இவங்க எகிரி தன் அதாவது குதிச்சு அந்த கிணறுல குதிச்சு என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திருக்கிறாங்க. அப்பதான் அந்த பக்கத்து அக்கம் பக்கத்துல இந்த கிணறு வெட்டி பக்க ஏன்னா அது ரோட்டு பக்கத்துலேயே தான் அந்த கிணறு. ஸோ எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா யாரோ ஒரு பொம்பளை ஏதோ குதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப கிணறுல குதிச்சு அவங்கள மீட் பண்ணி அதாவது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்பதான் அவங்களுடைய என்னுடைய குழந்தைங்க குதிச்சிட்டா, உங்களுடைய குழந்தைங்க இறந்துட்டா, இதுல தண்ணி கிணறுல மூழ்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பிறகுதான் போலீஸுக்கு தகவல் தெரிவித்து போலீஸ் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்து தீயணைப்பு துறையினர் மேலேயே அதாவது கொலுசு மாதிரி ஒன்று போட்டு பார்ப்பாங்க, உள்ள ஏதாவது தடயம் எதுனா இருக்குது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அவங்க பல முறை அந்த கொலுசு போட்டு போட்டு பார்த்ததுல ஒரு குழந்தையினுடைய சடலம் அந்த கொக்கி மாதிரி இருக்கும், அதாவது ஊக்கு மாதிரி இருக்கும், அதுல குத்தி இழுத்துட்டு வருது. அது மாதிரி பார்த்தா ஒரு பெண் குழந்தை, ஐந்து வயது நிரம்பிய பெண் குழந்தையுடைய சடலம் வருது. இதை பார்த்து அங்கிருந்து எல்லாருமே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ அதற்கு இடையிலேயே பிரியங்கா என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னை வந்து ஒரு முகமுடி கொள்ளக்காரன் வந்து என்னுடைய நகையை வந்து பறிக்க பார்த்தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பொய் நாடகம் ஆடி இருக்கிறாங்க. இதனால தான் நானும் என்னுடைய மகளும் தப்பித்துக் கொள்வதற்காக அதில் குதிச்சோம் அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு தகவலும் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாம் அறிந்த போலீஸ், உன்னுடைய நகை உன் கழுத்தில் தான் இருக்குது, நீ இந்த தப்பு பண்ணிட்டு உன்னுடைய குழந்தைய கொல்ல பார்த்திருக்கிறியே, நீ உண்மையாலே பெண் தானா அல்லது பத்து மாசம் சுமந்து பெத்த இல்லையா, அந்த வலி ஒன்று இருக்கு இல்லையா, அது உன்னுடைய குழந்தையின் மீது அந்த வலி நீ அப்படியே திணிச்ச மாதிரி இல்லையா, நீங்க பண்ணியிருக்கிறது பாசமே இல்லையா உன்னுடைய மகள் கிட்டன்னு பல கேள்விகள் கேட்டு இது எல்லாமே உணர்ந்து வெறும் ஐந்து அல்லது பத்து நிமிஷ சுகத்திற்காக சுமார் அறுபது முதல் எண்பது வயது வாழ வேண்டிய ஒரு குழந்தையை நீங்க கொன்னுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரியங்கா நடந்து அதாவது நடந்து எல்லாமே நினைச்சு பயங்கரமா அழறாங்க. நான் பண்ணது தப்பு தான், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் தவறுன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கட்டாயம் சிறைக்கு தான், சரிங்களா. இப்போ வந்து பிரியங்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறையில களி சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ வெறும் அந்த ஐந்து அல்லது பத்து நிமிஷம் சுகத்திற்காக தன்னுடைய குழந்தையே கொலை பண்ண பிரியங்கா மாதிரி நிறைய நபர்கள் இதே நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. இந்த விஷயம் சேலத்துல நடந்த விஷயம். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நேற்று கூட நம்ம ஒரு ஸ்டோரி பார்த்தோம், சரிங்களா. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு. தயவு செய்து உங்களுடைய குடும்பம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா அவங்க மீது ரொம்ப பாசமா இருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கள்ளக்காதல் நல்ல காதல் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. ஆனா அதுவும் இப்ப என்ன சொல்றாங்க, டெபினிஷன்லாம் தராங்க, திருமணம் தாண்டிய உறவு, எந்த உறவா இருந்தாலும் இது மாதிரி பெயர் தான் கெட்டு போயிடும், இதனால பல உயிர்கள் தான் போகும் அப்படின்றது தெரிய தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒன்று கணவன் சாவறான், அல்லது குழந்தை இது மாதிரி சாகடிச்சிட்டாங்க, அல்லது மனைவி சாவறாங்க, அல்லது ரெண்டு பேருமே தூக்கு போட்டு சாவறாங்க. இது மாதிரி விஷயங்கள் தான் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆகையினால இதெல்லாம் கைவிட்டுடுங்க. அதாவது செய்யக்கூடிய தவறு வந்து மறைவா செஞ்சுட்டு போயிடுங்க, சரிங்களா? யாருக்கும் நீங்க வெளிப்படுத்தணும் அப்படின்ற எந்த விதமான ஒரு கட்டாயமும் கிடையாது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைச்சி பயன்படுத்தி கொண்டவன் அனைவரும் கெட்டவன், வாய்ப்பே கிடைக்காதவன் மட்டும்தான் நல்லவன், சரிங்களா? ஆகையால ஸோ ஒரு பழமொழி இருக்கு, தலைமறைவா காய் மறைவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி எது வேணுமோ அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க, எது வேணாமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை கைவிட்டு இந்த தலைமறைவா காய்மறைவா அப்படின்ற மாதிரி ஒரு ஓரமா ஒதுக்கி விட்டுடுங்க, சரிங்களா? ஸோ உங்களுடைய குழந்தை அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். உங்களுடைய கணவன் மனைவி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, ரொம்ப அட்வைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.